இந்த காலையிலே உங்களை சந்திப்பதிலே நான் சந்தோஷப்படுகிறேன். காலைதோறும் தேவனுடைய கிருபை புதிதாக இருக்கிறது. அந்த புதிய கிருபையினாலே நாம் ஒவ்வொரு நாளும் உயிர் வாழ்கிறோம். ஒருவேளை பயங்கரமான உபத்திரவத்தோடு கூட அந்த காலையிலிருந்து நீங்கள் எழுந்திருக்கலாம். இந்த காலையை சந்திக்கும் பொழுது இந்த நாள் எப்படி போக போகிறதோ, இந்த நாளிலே இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி தீரப்போதோ அப்படின்னு சொல்லி ஒருவேளை சஞ்சலத்தோடு கூட, துக்கத்தோடு கூட, அவமானத்தோடு கூட உங்கள் விடியல் இருந்திருக்கலாம். உங்களோடு தான் கர்த்தர் இந்த நாளிலே என்னை கொண்டு பேசுகிறார். பேசுகின்றவன் நானாக இருந்தாலும் இது தேவனுடைய வார்த்தை, இது தூய வார்த்தை, இது ஜீவன் நிறைந்த வார்த்தை, இது நம்மை உயிர்ப்பிக்கிற வார்த்தை. என்னோடு கூட இணைந்து இந்த காலை தியானத்தை நீங்கள் செய்யுங்கள். நிச்சயமாகவே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். இந்த நாளில் பைபிள் வச்சிட்டு இருக்குங்க, தயவு செய்து எடுத்துக்கோங்க. 2 Corinthians முதலாம் அதிகாரம் வசனங்கள் 3 முதல் சில வசனங்களை நாம் வாசிக்க கவனத்தோடு நாம் கேட்போம். நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகல விதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். எப்படியெனில் கிறிஸ்துவினுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகுகிறது போல கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதலும் பெருகுகிறது. ஆதலால் நாங்கள் உபத்திரவப்பட்டாலும் அது உங்கள் ஆறுதலுக்கும் ரட்சிப்புக்கும் ஏதுவாகும். நாங்கள் ஆறுதல் அடைந்தாலும் அதுவும் உங்கள் ஆறுதலுக்கும் ரட்சிப்புக்கும் ஏதுவாகும். நாங்கள் பாடுபடுகிறது போல நீங்களும் பாடுபட்டு சகிக்கிறதினாலே அந்த ரட்சிப்பு பலன் செய்கிறது. இந்த அருமையான வார்த்தைகள், வசனங்கள் உபத்திரவங்களில் இருக்கிற நமக்கு, மன சஞ்சலத்தோடு இருக்கின்ற நமக்கு ஆறுதல் செய்கிறது. ஒருவேளை நினைக்கலாம், நமக்கு மட்டும்தான் அந்த உபத்திரவங்கள் வருது, நமக்கு மட்டும்தான் அந்த கஷ்டங்கள் வருது. கூடவே இருக்கிறவர்கள் ஒருவேளை வீட்டிலே உன் வீட்டாரே உனக்கு சத்துரு என்று வசனம் சொல்லுகிறது. ஒருவேளை உன்னோடு நெருங்கி பழகினவர்கள் உனக்கு துரோகம் செய்திருக்கலாம். உன்னோடு கூட இருக்கிறவர்கள் உங்களுக்கு இந்த நிந்தையை கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் உங்களுக்கு தான் கர்த்தர் இந்த வார்த்தையை பேசுகிறார்.
நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகல விதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். சகல விதமான ஆறுதலின் தேவனா. நமக்கு எந்த விதமான போராட்டங்கள் வந்தாலும், துக்கங்கள் வந்தாலும், சஞ்சலங்கள் வந்தாலும், சகல விதமான போராட்டங்கள் நமக்கு நிறைந்திருந்தாலும் சகல விதமான ஆறுதல் தருகிற ஒரே ஒரு கர்த்தர் உண்டு. அவர் வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் என்பது அவருடைய பெயர். ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். அதாவது தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவன், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஆறுதலை தருகிற தேவனாய் இருக்கிறார். இங்கே தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படிக்கு என்று இங்கே எழுதியுள்ளது. ஒருவேளை கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்களுக்கு இவ்விதமாக இந்த போராட்டங்கள் வரலாம், உபத்திரவங்கள் வரலாம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். எப்படி எனில், கிறிஸ்துவினுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகுகிறது போல கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதலும் பெருகுகிறது. எப்படி இந்த உபத்திரவங்கள் பெருகுகிறதோ அதே மாதிரி ஆறுதலும் பெருகிறது. ஆறுதலையும் கொடுக்கிறவர் அவரே. அவரே நமக்கு இந்த உபத்திரவங்களிலே சில நேரங்களிலே சில வேளைகளிலே நமக்கு அனுமதிக்கலாம். ஆனாலும் ஆறுதலையும் கூட அவரே அனுமதிக்கிறார். எப்படி ஒரு 8 மணி நேரம் நாம உழைக்கிறதுக்காக இந்த பகலை அருமையாய் தேவன் கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி 8 மணி நேரம் நாம் தூங்கி ஓய்வெடுப்பதற்கு அழகாய் சமமாய் நமக்கு ஆண்டவர் வைத்திருக்கிறார். இரவும் நிரந்தரம் அல்ல, பகலும் நிரந்தரம் அல்ல, எதுவும் கடந்து போகும் என்று சொல்வார்கள். இரவு ஒருவேளை இருள் சூழ்ந்த வாழ்க்கை உங்களுக்கு இருக்குமானால் நிச்சயமாக பகல் வரும். பகலிலே நமக்கு போராட்டங்கள் இருக்கலாம். ஒருவேளை இரவிலே நிம்மதியா தூங்க முடியலன்னு நினைக்கலாம். ஆனா உங்களுக்கு தான் ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நிம்மதியான உறக்கத்தை, சகல விதமான போராட்டங்கள் இருந்தாலும் கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கு அவர் ஆறுதலையும் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். எவ்வளவு விதமான உபத்திரவங்கள் உங்களுக்கு வருகிறதோ அவ்வளவு விதமான ஆறுதலையும் கொடுக்க அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். எவ்வளவோ நம்மளுக்கு போராட்டங்கள் வந்தாலும், எவ்வளவு உபத்திரவத்தினாலே நாம் கஷ்டப்பட்டாலும், நிச்சயமாகவே அதே சமயம் அதே அளவுக்கு நமக்கு ஆறுதல் தருகின்ற ஒரு கர்த்தர் இருக்கிறார். கலங்காமல் இந்த காலையை நீங்கள் துவங்குங்கள். ஜெபத்தோடு கூட நீங்கள் துவங்குங்கள். கர்த்தரை முன்வைத்து துவங்குங்கள். நிச்சயமாகவே ஆறுதலின் தேவன் உங்களோடு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.